சார் வணக்கம். என் சொந்த ஊர் வேதாரண்யம் சார், ஆயக்கிரமம் சார். காலையிலேருந்து ஒரு ஆறரை மணிலேருந்து சார் நல்லா மழை கொட்டுது சார். சார் சொன்ன த நேற்று ஒரு ஒரு வாரமாகவே பத்து நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க சார். இது தென் மாவட்டங்களும் நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதியில், அதுமாதிரி ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த சைடெலாம் மழை பெய்யும்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார். நீங்கள் எப்படி தான் கணிச்சிங்கன்னு சொல்லுவீங்க சார். கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரியே நல்லா மழை பெஞ்சிட்டு சார். ஆறரை மணிலேருந்து சார் நல்லா மழை நல்லா வாழ்ந்து ஓடுது சார். இது வரைக்கும் ஒரு சில மழை தாண்டி பெஞ்சிருக்கோம் சார். நீங்கள் கடவுள் மாதிரி சொன்னீங்க சார், கடவுள் மாதிரி கணிச்சிட்டீங்க சார் நீங்கள் இந்த மழை பெஞ்சதை. நீங்கள் இப்போ வேதாரண்யம் ஏரியா மக்களுக்கு சார் எள்ளு தெளிச்சிருக்கிறோம், பயிர் தெளிச்சிருக்கிறோம், சவுக்கு கன்று போட்டு போட்டுக்கிறோம். எங்களுக்கு இந்த மழை வந்து சார் பெரிய வரப்பிரசாதம் சார், வரப்பிரசாதம் சார். இந்த மழை பெய்யுறது நல்லா அடி அடி அடிக்குது சார் மழை. ஆனால் ரொம்ப நன்றி சார். நீங்கள் கணிச்சு சொன்னதுக்கு இருபதாம் தேதி மழை பெய்யும்னு சொன்னதுக்கு சார். எங்கள் ஊர் வேதாரண்யம் எங்கள் இடத்துல ஆயக்கிரமலத்தில் நல்ல மழை பெய்யுது சார். நன்றி சார், வணக்கம்.
இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை கோடியக்கரையில் இன்று அதிகாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. விடிந்ததும் மழை மெல்ல மெல்ல தூற ஆரம்பித்து மிதமான வலுத்ததோடு அந்த மழை ஆனது தற்போது பெய்து கொண்டிருக்கிறது.
வணக்கம் வணக்கம். மருதூர்லையும் நினைக்கும் மழைன்னு நினைச்சா நல்ல மழை பெய்யுது. நல்லா வாழ்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல மழை பெய்யுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிடமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா அழுத்தமாக பெய்யுது. அவர் சொன்ன மாதிரி சவுக்கு, எள்ளு, அனைத்து தானிய பயிர்களுக்கும் ரொம்ப சிறந்த மழை. நன்றி நன்றி.
நன்றி சார், வணக்கம். சரியாக வாய்ஸ் வந்து கொஞ்சம் மழை சவுண்ட் இல்லை சார், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் சொன்னது புரிஞ்சிருக்குமான்னு தெரியல சார். ரொம்ப நன்றி சார். நல்லா இன்னும் பெஞ்சிட்டு தான் சார் இருக்குது. வணக்கம் சார். எவ்வளோ கிழக்கு மழை கூடுதலாக பெஞ்சிருக்கும் போல இருக்குது. பன்னால் சைடு, கண்ணல் சைடெலாம் மழை கூட பெஞ்சிருக்கும் போல இருக்குது. அங்கே தான் இன்னமும் கடுமையாக இருந்தது இந்த மழை சார். தென்கிழக்குலேருந்து வந்தது சார், கோடியகரமுலேருந்து வந்தது சார் மழை. கோடியகரமுல தான் தென்கிழக்கு, அதுலேருந்து வந்தது சார் மழை. வணக்கம் சார்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு.
மார்ச் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை எதிர்பார்க்கப்பட்ட மழை மார்ச் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றில் பெய்ய இருக்கிறது என்பதையும், எங்கெங்கெல்லாம் பெய்யும், எப்படிப்பட்ட வானிலையை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை இதில் பகிர்கிறேன். இணைந்திருந்து கேட்கவும், இறுதி வரை கேட்கவும். தற்பொழுது வங்கக்கடலில் உயரழுத்தம் விலகும் என்றோம் விலகி இருக்கிறதே. அதே நேரத்தில் கிழக்கு காற்றலையும் தமிழ்நாட்டிலே நுழைந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றலையிலிருந்து வரக்கூடிய கடல் நீராவியை உயரழுத்த குளிரலை டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி தொடங்கி தென் மாவட்டங்களிலே குளிர்விப்பதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இரு காற்று இணைவு என்பது தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் இந்த பொழுது விடியும் நேரத்தில் சாதகம் ஏற்பட்டு கோடியக்கரை முனையில் தொடங்கிய மழை, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு கோடியில தொடங்கிய மழை தற்பொழுது வேதாரண்யம் தாலுகா பகுதிகளிலும், திருத்துறைப்பூண்டி தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளிலும், அதேபோல கோட்டூர் மற்றும் முத்துப்பேட்டை மன்னார்குடி ஒன்றிய பகுதிகளிலும் தற்பொழுது மழை பொழிவை கொடுத்து வருகிறது. விட்டு விட்டு ஆங்காங்கே நனைக்கும் மழை முதல் லேசான மழை வரை கொடுக்கின்ற நேரத்தில் சில இடங்களிலே ஓடும் அளவிற்கு நல்ல மழை பொழிவு கொடுத்து வருகிறது. வேதாரண்யம் பகுதிகளில் ஓரிரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பரவலாகவே கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களிலே இரண்டு மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கூட கிடைக்கலாம். ஓரிரு இடங்களில் வலுத்த மழைப்பொழிவு இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்கின்ற அடிப்படையில் தெற்கு டெல்டாவிலே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது தெற்கு டெல்டாவிலே மழை பொழிந்து வருகிறது. இந்த மழை திருவாரூருக்கு தெற்கே, நாகப்பட்டினத்திற்கு தெற்கே, தஞ்சாவூர் தலைநகர் பகுதிக்கு தெற்கே மட்டும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு வடக்கே இருந்தாலும் தூறலையோ அல்லது மேகமூட்டமான வானிலையோ கொடுக்கலாம். வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் தெற்கா டெல்டாவின் தெற்கு பகுதியை விட டெல்டாவின் அதாவது தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கேரள எல்லையோரம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் நாளைய மறுநாளும் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்களுக்கு கொடுக்கும். இரு காற்று இணைவு என்பது அதாவது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நீராவியை குளிர்விக்கும் அமைப்பு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் அமையும். இரு காற்று இணைவுக்கு சாதகம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய கிழக்கு காற்று அதில் இருக்கக்கூடிய கடல் நீராவியை தரை மீது ஏற்றி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி மாவட்டங்களிலேயும், திருப்பூர் மாவட்டத்தின் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதிகளிலையும் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு, நாளைக்கு, நாளைய மறுநாள் கொடுக்கும். ஒரே இடத்தில் தினசரி பெய்யாது. இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திலும், நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திலும், மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடத்திலும் பெய்யும். சில இடங்களில் தினசரி கூட பெய்யலாம். ஆனால் மூன்று நாளும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு இருக்காது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் குறிப்பாக வேதாரண்யம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், முத்துப்பேட்டை, மன்னார்குடி, மதுக்கூர் பகுதிகளில் இப்பொழுது தொடங்கி இருக்க தொடங்கி தொடங்க இருக்கக்கூடிய சில இடங்களில் தொடங்கி இருக்கிறது. சில இடங்களில் பொழுது விடிந்ததும் தொடங்கும், சில இடங்களில காலை இருக்கும். அப்படி அப்படி பார்க்கும் பொழுது டெல்டாவின் தெற்கு பகுதியில் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் ஒரத்தநாடு, மதுக்கூர், பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், சேதுபாபச்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவ தஞ்சாவூர் மாவட்டம் க புதுக்கோட்டை மாவட்ட எல்லை வரைக்கும், அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்டம் உள்ளே ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி மற்றும் புதுக்கோட்டை ஆலங்குடி வரைக்கும் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் மணமேல்குடி, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடிக்கு தெற்கே ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் மற்றும் மீமிசல், தொண்டி போன்ற பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, ஆர் எஸ் மங்கலம் போன்ற பகுதிகளுக்கும், ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சிமடம், பாம்பன் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதியாம், அதாவது ஒட்டுமொத்த ராமநாதபுரத்தோட தெற்கு பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் உள்ள பகுதி, வாலிநோக்கம் உள்ளிட்ட பகுதிகள் மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் கொடுக்கும். ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் கிடைக்காது, ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஆனால் டெல்டாவிலே சற்று கூடுதல் பரப்பிலே கொடுத்து கொண்டிருக்கிறது, கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தென் மாவட்டங்களிலும் சற்று கூடுதல் பரப்பிற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவை விட தென் மாவட்டங்களில் கூடுதல் மழையே தெரிகிறது. ஆகவே டெல்டாவிலே ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கூட, சில இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, குறிப்பாக வேதாரண்யம் பகுதியில். இதை விட கூடுதல் மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும், தென்காசி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளுக்கும், திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, பாபநாசம் பகுதிகளுக்கும், அதேபோல தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது அதாவது குற்றாலம் மற்றும் செங்கோட்டை, புளியக்குடி, கிருஷ்ணாபுரம், வாசுதேவமங்கலம் போன்ற பகுதிகளுக்கும், இன்னும் சொல்ல போனால் சங்கரன்கோவில் மற்றும் அப்படியே கயத்தாறு, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தின் அந்த மத்திய பகுதிகள், அதாவது கன்னியாகுமரி மதுரை தேசிய நெடுஞ்சாலை பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, வெம்பக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல தேனி மாவட்டத்தில் பரவலாகவும், குறிப்பாக தேனி மாவட்டத்தில் அந்த வடக்கு ஓரம் கொடைக்கானல் மலை சரிவு பகுதி, அதாவது காற்றானது தேக்கப்படக்கூடிய இடமாகிய கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதி, அதாவது உசிலம்பட்டி தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் மூணாறு வரைக்கும் உள்ள கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, பெரியகுளம் பகுதி, போடிமெட்டு பகுதி, இந்த பகுதிகளுக்கு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல முல்லை பெரியாறு அணைக்கட்டு பகுதி மற்றும் தேக்கடி பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, மேலும் மதுரை மாவட்டத்தோட தென்கிழக்கு பகுதிகளாம், அதாவது எழுமலை, பேரையூர் இந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. மதுரை மாநகருக்கு கூட இருக்கலாம், குறைவாக இருக்கும். ஆனால் மதுரை மாநகருக்கு தென் மேற்கே நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது தேனி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் கொடைக்கானல் மலை ஒட்டிய பகுதிகளுக்கும் இன்னும் விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதிகளுக்கு இடிமின்னலுடன் இன்றைக்கு மாலை இரவிலே மழைப்பொழிவு கொடுக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த வானிலை அமைப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரு காற்று இணைவு என்பது அதிகாலை நேரங்களில் கடலோரத்திலும் உள்ளே மதிய மாலையிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டும் இரு காற்று இணைவின் காரணமாகவும் மாலை இரவிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கும் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, அதாவது பவானி சாகர் சரிவிற்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட பகுதிகளாம் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் தூக்கநாயக்கம்பாளையம், எண்ணமங்கலம், அந்தியூர், வரட்டுப்பள்ளம் போன்ற பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் மழை வாய்ப்பு நூறு சதவீதம் உறுதியாக தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவில் கூட வாய்ப்பாக எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் கூடுதல் வாய்ப்பு தென் மாவட்டங்கள் எதிர்பார்த்திருந்தோம். டெல்டா வாய்ப்பு கூட உறுதியாகி இருக்கிறது. ஆகையின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தலாம். திருச்சி மாநகரத்திற்கு தெற்கே மட்டுமே இந்த மழை வாய்ப்பு தெரிகிறது. திருச்சி மாநகர் மற்றும் மதுரை இடைப்பட்ட பகுதியில் தூறல் மழைப்பொழிவு இருக்கலாம். மதுரைக்கு தெற்கே தான், மதுரைக்கு தென்மேற்கே தான் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். மதுரைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட உள்பகுதிகளுக்கு தூறலாம், நனைக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே தூறலாம், நனைக்கலாம். கரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறலாம், நனைக்கலாம். திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சமவெளி பகுதிகளில் ஆங்காங்கேயும் தூறலாம், நனைக்கலாம். பரவலான மழைப்பொழிவு இருக்காது. நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிகளுக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகடலோர மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். அது தூறல் மழையாக, நனைக்கும் மழையாக இருக்கும். ஆனால் அனைவருக்கும் கிடைக்காது. மழையை எதிர்நோக்கி வட உள் மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டங்களில், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் எந்தவித செயல்களிலும் ஈடுபட்டு விட வேண்டாம். ஆனால் நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்கும். உலர்த்தும் விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்தும் பணியை செய்ய வேண்டும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் மற்றும் மடத்துக்குளம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட மக்கள் அறுவடை செய்து கொண்டிருப்பது அறுவடை செய்து கொண்டிருக்கும் தகவல் கிடைத்திருக்கிறது.
ஆக இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு கொடுத்தாலும் மடத்துக்குளத்திற்கு நனைக்கும் மழையோ லேசான மழைக்கோ வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கள்ளக்குறிச்சி மழை மாவட்டத்திற்கு தூறல் மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அறுவடையை பாதிக்காத மழைப்பொழிவாக இந்த பகுதிகளில் இருக்கும். ஆகவே மழையே பெய்தாலும் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மட்டுமே இந்த மழைப்பொழிவு. அதற்கு பிறகு வறண்ட வானிலை, மீண்டும் வெயில் தொடங்கிவிடும். மீண்டும் ஏப்ரல் மீண்டும் இம்மாத மார்ச் இறுதியிலே இறுதியில் இருந்தாலும் இந்த அளவிற்கு ஒரு கூடுதல் வாய்ப்பு தெரியவில்லை. ஆனால் ஏப்ரல் முதல் வாரம், முதல் வாரத்திலிருந்து முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம், இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது நான்காவது வாரம் நல்ல மழை தெரிகிறது. ஆனால் வெயிலும் புழுக்கமும் கொடுத்த பிறகுதான் இந்த மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வெப்பச்சலன மழை இருக்கிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவும் கோடை வெயில் அதிகமாக கொடுத்து, புழுக்கம் அதிகமாக கொடுத்து, வியர்வை அதிகமாக கொடுத்த பிறகுதான் உள் மாவட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால வெயில் இல்லாத வானிலையை, ஒரு குளிர்ந்த சீதோஷ்ண நிலையை நேரடியாக அனுபவிக்க முடியாது. வெயிலுக்கு பிறகு வியர்வையும் புழுக்கமும் அனுபவித்த பிறகே இந்த கோடை மழையை அனுபவிக்கலாம். நல்ல மழைப்பொழிவு சித்திரையில் இருக்கிறது. அதற்கு முன் வெயிலும் புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து விட்டுத்தான் கொடுக்கும் என்பதையும், அதுவும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும் என்பதையும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்து, குறிப்பிட்ட இடங்களிலே குறைவாக பெய்து, குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கியும் செல்லும். ஆகவே மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் வெயில் அனைவருக்கும் பரவலாக அதிக வெப்பத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை ஜூன் ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு நாளுக்குள்ளே கண்டிப்பாக முப்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்கும். தொடங்கும் முன்பு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோ ஒரு பகுதியோ மண்டலமோ ஒரு வலுவான நிகழ்விற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது உருவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி, அதாவது மே முதல் வாரத்திலேயோ அல்லது ஏப்ரல் இறுதி வாரத்திலேயோ பயணிக்கலாம். அப்பொழுது நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, அப்பால் போனால் வெப்பசலன மழை இருக்கும். நிகழ்வு ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்படி இன்று பெய்வது போல ஒரு சில நாட்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்குமே தவிர வெயில் மட்டுமே அனைவரும் அனுபவிப்பார்கள், மழையை ஆங்காங்கே அனுபவிப்பார்கள் என்பதையும், மழை பெய்தால் என்ன செய்யலாம், ஒதுக்கிவிட்டு சென்றால் என்ன செய்யலாம் என்ற இருவேறு திட்டத்துடன் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.